அதிகாரம் உள்ளவர்களால் எளிய மக்கள் மீது செய்யப்படும் ஏவுகணை, எதிர்த்து பேசாத மக்களை யமலோகத்திற்கு அனுப்பும் யமதூதர்களின் சாதனை, வலிமை உள்ளவர்களால் வாங்கி தரும் வானுலக பயணம், வசதியானவர்களுக்கு வக்காலத்திற்கு வரும் வாடகை கைகள், இரக்கமில்லாத அரக்கர்களின் அதிகாரத்தை காட்டும் அத்துமீறும் அத்தாணி மண்டபம். அரசாங்க பணிக்காக உங்களை அர்ப்பணிக்க வேண்டாம். அரசாங்கம் என்பதே அப்பாவி மக்களின் அச்சாணியில்தான் ஆதாரமாக சுற்றுகிறது என்ற அடிப்படையை அறிந்தவராக அதிகார வர்க்கம் மாறினாலே போதும். பதவி என்பது பாமரரை பாதுகாக்க சட்டம் தந்த பரிசு என்ற பக்குவம் தெரிந்தால் போதும். அன்பில்லாத அதிகாரம் அழகுபடுத்தாத சிகை அலங்காரம் என்பதை அறிந்து புரிந்தால் நல்லது.